Hello all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள ஒரு மூலிகை சூப் தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது புண்ணாக்கு பூடு. இது புற்றுநோய் வர்றதை குறைக்கும், டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும், லிவர் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் சால்வ் பண்ணும், பைல்ஸ், கேஸ்ட்ரபிள் இது எல்லாத்தையும் சரி பண்ணும். இந்த மூலிகை நாயுருவி தலைன்னு சொல்லுவாங்க. இது கிட்னி ஸ்டோன்ஸை கரைக்கும், அதே மாதிரி பைல்ஸ், ஃபீவர், காஃப் இது எல்லாத்தையும் சரிப்படுத்தும். இதை உணவில் அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மூலிகை பேர் குப்பை மேனி. இது ஸ்கின் ரிலேட்டட் டிசீஸ் வராமல் தடுக்கும், கோல்டு, அல்சர், ஜாயிண்ட் பெயின் இது எல்லாத்துக்கும் நல்லது. அடுத்து நம்ம பார்க்குறது சங்கந்தலைன்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் எண்ணெயில் போட்டதும் வெடிக்கும், அதனால் பார்த்து தான் இதை குக் பண்ணணும். இந்த மொச மொசக்கை தலையை ஆஸ்துமா இருக்கவங்க அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மூலிகை சீதகத்தி. இது ஒற்றை தலைவலியை சரிப்படுத்தும், அதே மாதிரி கண் நோய், காது பிரச்சனை எல்லாத்தையும் குணப்படுத்தும். இந்த இலை பேர் தூதுவளை. இதில் முள் இருக்கும். இது சளி, இருமல், தலைவலி எல்லாத்தையும் குணப்படுத்தும். அதே மாதிரி பசியை தூண்டும். கடைசியாக நம்ம பார்க்குறது சின்னித்தலை. இது நம்ம உடம்புல இருக்க நச்சுத்தன்மையை போக்கும். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் எல்லா தலையும் எல்லா மூலிகையும் தனித்தனியாக நம்ம வறுத்தெடுத்துக்கணும். இது கூடவே எலுமிச்சை அளவு புளியை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஆற விட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு சின்ன வெங்காயம், மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். எல்லாம் நல்லா வறுபட்டதும் கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு கொதி வர வரைக்கும் விட்டுறலாம். இந்த மூலிகை சூப் இருமல் சளியை சீக்கிரமாக குணப்படுத்தும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.